தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் 18/8/2025 தேர்வு எண் 15 அலகு 3ல் இன்னைக்கு இரண்டாவது தேர்வு பார்க்க இருக்கிறோம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள். அதில் பெரும்பாலும் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் வச்சு தான் வினாக்கள் இருக்கும். புராணங்கள், பிற்கால காப்பியங்கள் அடுத்தடுத்த வினாக்களில் வருங்க. நேற்று தேர்வு பார்த்திங்க அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள் பெரும்பாலும் நிறைய பேர் சரியாக எழுதியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இன்னைய தேர்வும் சிறப்பாக எழுதுங்க. இதில் மொத்தம் 10 வினாக்கள் இருக்குது. முதல் வினா பார்க்கலாம். வினாயன் 1, கூற்று 1, ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்தும் சமண காப்பியங்களே. கூற்று 2, ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் மயிலைநாதர். இரண்டும் சரி, இரண்டும் தவறு, 1 சரி, 2 தவறு, 1 தவறு, 2 சரி. வினாயன் 2, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ஔவை, பைமை, குரத்தி, வேல் எதுன்னு கண்டுபிடிங்க. வினாயன் 3, ஆசிரியர் பெயர் தெரிந்த நூல் தேர்க. யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், நீலகேசி. வினாயன் 4, கூற்று 1, நாககுமார காவியம் 5 சருக்கங்களையும் 170 பாடல்களையும் கொண்டது. கூற்று 2, நாக பஞ்சமி கதை மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் நூல். 1 மட்டும் சரி, 2 மட்டும் சரி, இரண்டும் தவறு, இரண்டும் சரி. எதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 5, உதயண குமார காவியமானது. இதன் மூல நூல் பெருங்கதை. உதயணனின் நாடு கோசல நாடு. உதயணனின் தலைநகரம் கோசாம்பி. இதில் 1 2 சரி, 2 3 சரி, 3 1 சரி, 1 2 3 சரி. வினாயன் 6, கூற்று 1, சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் எனப்பட்டான். கூற்று 2, விச்சைவீரன் என்றால் பலகலை வல்லவன் என்று பொருள். இரண்டும் தவறு, இரண்டும் சரி, 1 சரி, 2 தவறு, 2 தவறு, 1 சரி. வினாயன் 7, கூற்று 1, சூளாமணியின் கதாநாயகன் அவிட்டன். கூற்று 2, போருக்கு காரணம் பொறாமை என்கிறது சூளாமணி. இரண்டும் சரி, இரண்டும் தவறு, 1 சரி, 2 தவறு, 1 தவறு, 2 சரி. வினாயன் 8, சமணம் அல்லாத பிற இந்திய சமயங்களின் கோட்பாடுகளை தருக்க முறையில் மறுத்து உரைக்கும் நூல். சூளாமணி, நீலகேசி, உதயணகுமார காவியம், நாககுமார காவியம். வினாயன் 9, உயிர்கொலை தீது கூறும் நூல். 2, மும்முனிகள் கூறும் நூல். 3, எழுவகை நரகங்கள் கூறும் நூல். யசோதர காவியம், சூளாமணி, நாககுமார காவியம், நீலகேசி.
வினாயன் 10, உதயணன் வரலாற்றை முதலில் கூறிய நூலும் கொங்குவேல் மாக்கதை என்றும் அழைக்கப்படும் நூல் எது? உதயணகுமார காவியம் பெருங்கதை, நாககுமார காவியம் வில்லி பாரதம். 10 வினாக்கள் சொல்லியாச்சு. விடை எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எழுதலைனாலும் மீண்டும் வினாக்களை பார்த்துட்டு விடை எழுதிட்டு அதுக்கப்புறம் விடை குறிப்பு பாருங்கள். வினாயன் 1க்கான விடை சொல்கிறான்னு நினைக்கிறேன். கூற்று 1, ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்தும் சமண காப்பியங்களே. ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை முதன் முதலில் கூறிய ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் யாருன்னா மயிலைநாதர் குறிப்பிட்டிருக்கோம். இதில் கூற்று 1 சரிதாங்க. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண காப்பியம்தான், இது சரி. கூற்று 2 பார்த்தீங்க அப்படின்னா ஐஞ்சிறுங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா மயிலைநாதர் கிடையாது, சி.வை தாமோதரம் பிள்ளை. அப்போ விடை குறிப்பு நெடிலா, கூற்று 1 சரி, 2 தவறு. வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க வினாயன் 2 பாருங்க. இதில் இவங்கெல்லாம் யார்? அவ்வை, பைமை, குரத்தி இவங்கெல்லாம் யாருன்னா சமண பெண் துறவிகள். இவங்களை சமண பெண் துறவிகளை இப்படிலாம் கூப்பிடலாம். அவ்வைன்னு கூப்பிடலாம், பைமைன்னு கூப்பிடலாம், குரத்தின்னு கூப்பிடலாம். ஆனால் அந்த வேறுபட்டது எப்படின்னா வேல் தான் வேறுபட்டது, அவ்வாறு அழைக்கக்கூடாது. அப்போ விடை குறிப்பு இ, ஆசிரியர் பெயர் தெரிந்த நூல். நம்ம ஐஞ்சிறுங்காப்பியத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா 5 நூல்களில் மூன்றுக்கு பெயர் தெரியாது, 2க்கு மட்டும்தான் பெயர் தெரியும். அதில் பார்த்தோம் அப்படின்னா யசோதர காவியத்துக்கும் சூளாமணிக்கும் தான் பெயர் தெரியாது, பெயர் தெரியும். நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், நீலகேசிக்கெல்லாம் பெயர் தெரியாது. அப்போ 2 மட்டும்தான் பெயர் தெரியும். அப்போ இதில் விடை ஆசிரியர் பெயர் தெரிந்த நூல் பார்க்கும் பொழுது யசோதர காவியம் தான் சரி. மற்ற 3க்கும் பெயர் தெரியாது. இன்னொரு பெயர் தெரிந்த நூல் சூளாமணி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வினாயன் 4, நாககுமார காவியத்தில் 5 சருக்கங்களும் 170 பாடல்களும் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது சரிதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாக பஞ்சமி கதை மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக வரும். நாககுமார காவியத்துக்கு இன்னொரு பெயர் தான் நாக பஞ்சமி கதை. அப்போ இது மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக ஒரு நூல். அப்போ இரண்டுமே சரி. இதில் இன்னொரு வினா மறைந்திருக்கு பார்த்தீங்க. நாககுமார காவியத்தின் வேறு பெயர் என்ன அப்படின்னா நாக பஞ்சமி கதை. சரிங்களா? ஓகே. வினாயன் 5, உதயண குமார காவியமானது அப்படின்னு கேள்வி கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதன் மூல நூல் பெருங்கதை, அது சரியானா சரி. அடுத்து பார்த்தோன்னா உதயணனின் நாடு கோசல நாடு, இது தவறு. இது வந்து வத்தவ நாடு. உதயணனின் நாடு என்னன்னா வத்தவ நாடு. அப்போ இதே கூற்று 2 தவறு. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா உதயணனின் தலைநகரம் கோசாம்பி என்பது சரிதான். அப்போ விடை குறி பாருங்க, 1 2 சரியானா இல்லை, ஏன்னா 1 சரி 2 தவறாக இருக்குது. 2 3 சரியானா இதுவும் கிடையாது, 2 தவறு 3 சரியாக இருக்குது. அப்போ விடை குறிப்பு 3 1 தான், ஏன்னா 1 2 3 சரி கிடையாது. விடை குறிப்பு 3 1 சரி. விடை குறிப்பு இ. வினாயின் 6, கூற்று 1, சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் எனப்பட்டான். சரிங்களா? அது சரிதான். விச்சைவீரன் என்றால் பல்கலை வல்லவன், பலகலை வல்லவன் என்பது பொருள். உதயணனுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா விச்சைவீரன் கூப்பிடுவாங்க. விச்சைவீரனோட பொருள் என்ன அப்படின்னா பலகலை வல்லவன். அப்போ கூற்று ஒன்றும் சரி, இரண்டும் சரி. அப்போ இரண்டும் சரி. விடை குறிப்பு இ. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினாயன் 7, சூளாமணியின் கதாநாயகன் அவிட்டன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது தவறு. திவிட்டன், ஆ எடுத்துட்டு தீ போட்டுக்குங்க, திவிட்டன். அப்போ அது தவறு. போருக்கு காரணம் பொறாமை என்கிறது சூளாமணி, அது சரிதான். அப்போ விடை குறிப்பு 1 தவறு, 2 சரி, நெடில் ஈ. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சமணம் அல்லாத பிற இந்திய சமயங்களின் கோட்பாடுகளை தருக்க முறையில் மறுத்துரைக்கும் நூல். இது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஐஞ்சிறுங்காப்பியத்தில் ஐந்துமே சமணம் நூல். சமணம் இல்லாத மற்ற நூல்களை தருக்க முறையில் எடுத்துரைக்கும் மறுத்து கூறுவது நீலகேசி தாங்க. தருக்கம்னாவே அது நீலகேசி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வினாயன் 9, உயிர்கொலை தீதுன்னு கூறுற நூல் எது? மும்மணிகள் கூறும் நூல் எது? எழுவகை நரகங்கள் கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியம் தாங்க. இது மூன்றையும் கூறுகிறது. வினாயன் 10, உதயணன் வரலாற்றை முதலில் கூறிய நூலும் கொங்குவேல் மாக்கதை என்றும் அழைக்கப்பெறும் நூல் எது அப்படின்னா பெருங்கதை. ஏன்னா நான் முதல் கேள்வியே ஏற்கனவே ஒரு 4ஆம் கேள்வியில் குறிப்பிட்டிருக்கேன். உதயணகுமாரத்தின் உதய காவியமானது இதன் மூல நூல் பெருங்கதைன்னு சொல்லிட்டேன். அப்போ இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு, அதனால் பார்த்துங்க. முதலில் கூறிய நூல் உதயணன் வரலாற்றை முதலில் கூறிய நூல் பெருங்கதை. கொங்குவேல் மாக்கதைக்கு வேறு பெயர் இருக்குது. நம்ம விடை குறிப்பு பெருங்கதை, விடை குறிப்பு நெடிலாம். 10 வினாவில் எத்தனை வினா சரின்னு பாருங்கள். கமெண்ட்ஸில் நிச்சயமாக பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு என்ன டாபிக் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.